எல்லோருக்கும் வணக்கம். நான் Abishek, வயது 14, பொன்னமராவதி. இராமாயணத்தை பற்றி பேசுவதில் பெருமை கொள்கிறேன். இன்று உலகம் உய்ய உதித்திட்ட ஒளிசேர் ராமன் உயர்களை பற்றி பார்ப்போம். ராமன் பெருமைகளை சொல்ல ஒரு நாள் போதாது, ஒரு மாதம் போதாது, ஒரு வருடமும் போதாது. நாராயணாவில் உள்ள ராவும் நமச்சிவாயத்தில் உள்ள மாவும் சேர்ந்ததுதான் ராமா என்ற இரண்டு எழுத்து. இப்பிறப்பில் ராமா என்று சொன்னால் நன்மையெல்லாம் கிடைக்குமாம், செல்வமெல்லாம் சேருமாம், பாவங்கள் எல்லாம் அழியுமாம், மீண்டும் பிறக்கவே மாட்டோமாம், அதனால் இறப்பும் இல்லையாம். இந்த பாடல் அதை உறுதி செய்கிறது. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இன்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். இன்னொரு பாடல் சொல்கிறேன் கேளுங்கள். உலகம் உய்ய உதித்திட்ட ஒளிசேர் ராமன் வரலாற்றை நிலமேல் ஓதும் மெய்யன்பர் நிறந்த இன்பம் பெறுவார்கள். அழகில்லாத மெய்ஞானம் அடைவர். அடையார் ஆகுலங்கள் பலரும் புகழும் பண்புடனே பரமபதத்தில் வாழ்வாரே. இராமாயணத்தை கேட்டால், படித்தால், பேசினால் ராமன் பரமபதம் கிடைக்குமாம். மேலும் நல்ல குலத்தில் பிறக்க வேண்டுமா? இராமாயணத்தை கேளுங்கள். செல்வம் வேண்டுமா? ராமநாமத்தை கூறுங்கள். ராமநாமம் துயரமெல்லாம் போக்கும், பரமபதத்தை அருளும், பெரிய நலம் தரும், உடல் வலிமையை தரும், மற்ற எல்லாவற்றையும் தரும், பெற்ற தாயினும் அதிகம் கொடுக்கும், நலம் தரும் சொல்லே ராமநாமம் என்று பாடுகிறார் ஒரு ராம பக்தர். இப்பொழுது அந்த பாடலை கேட்போமா? குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நலந்தரும் சொல் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநலம் அளிக்கும் வளந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு அறிந்து கொண்டேன். நாராயணா என்னும் நாமம். இராமாயணத்தில் ஒரு கதையை கேட்டால் கூட, படித்தால் கூட, அருமையாக இருக்கிறது என்று சொன்னால் கூட சொர்க்கம் கிடைக்குமாம். இப்படி சொல்கிறார்கள் அதை கேட்டவர்கள், படித்தவர்கள். ராமரின் இத்தகைய திருவடி கல்லாய் இருந்த அகலிகைக்கு சாப விமோச்சனம் தந்தது. இப்படி ராமரின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். 10 நாளும் பேசுவோம். வாய்ப்பிற்கு நன்றி. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.